ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து மே மாதத்திற்கான ராசி பலன்களை தாங்க வரிசையாக பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்றைய பதிவில் தெரிஞ்சுக்கக்கூடிய ராசி கடகம் ராசி. கடகம் ராசி நேயர்களுக்கு இந்த மே மாதத்தில் என்ன மாதிரியான கிரக அமைப்புகள் எல்லாம் இருக்குது, இந்த கிரக அமைப்புகளின் மூலமாக என்னென்ன மாற்றங்களை எல்லாம் அவங்க சந்திக்க போகிறாங்க அப்படின்றத பற்றின தெளிவான ஒரு விளக்கத்தை இந்த பதிவில் இப்போ நம்ம பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தங்களுடைய கடமையே கண்ணாக இருக்கக்கூடிய ராசிக்காரங்க தாங்க கடக ராசிக்காரங்க. அதாவது இவர்கள் எல்லாரையுமே நேசிக்கக்கூடியவராக இருப்பாங்க. அப்படிப்பட்ட நீங்க உங்களுடைய பதற்றத்தை மட்டும் கொஞ்சம் குறைச்சிக்கிறது இந்த டைம்ல உங்களுக்கு நல்லதாகவே காணப்படுங்க. மேலும் இந்த மாதம் உங்களுக்கு முன்னாடி என்னென்ன விஷயங்கள் எல்லாம் தடைப்பட்டு இருந்ததோ அந்த காரியங்கள் தற்போது எந்த விதமான இடையூறுகளும் இல்லாமல் நடந்து முடியும். அந்த விஷயங்கள் எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம். ஆனால் இனி எந்த தடைகளும் இல்லாமல் நடக்க ஆரம்பிக்குங்க. மேலும் வெளியூர் பயணங்கள் உங்களுக்கு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனாலையும் உங்களுக்கு நன்மைகளானது ஏற்படும். நண்பர்கள் பல விதங்களில் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஆதரவாக இருப்பாங்க. மனதில் ஒரு தெளிவு பிறக்கும். ஆக்கப்பூர்வமான யோசனைகள் எல்லாம் உங்களுக்கு உருவாகுங்க. தொழில் வியாபாரத்தில் இருந்து வந்த இடையூறுகள் அனைத்தும் குறைந்து போகும். கடித போக்குவரத்து மூலமாக நிறைய அனுகூலங்களானது உங்களுக்கு ஏற்படலாம். தொழிலில் விருத்தி அடைவதோடு மட்டும் இல்லாமல் மிகப்பெரிய ஆதாயமும் கிடைக்கும். மேலும் உத்தியோகமானது அதிகரிக்கும். வேலையில் இருக்கக்கூடியவங்க திருப்தியாக இருப்பீங்க. அதாவது அந்த மாதிரி ஃபீல் பண்ணுற அளவுக்கு உங்களுக்கு இந்த டைமிங்கில் வேலைகள் எல்லாம் காணப்படும். பணவரவு பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். இதற்காக சக ஊழியர்களுடைய உதவியும் உங்களுக்கு கிடைக்க போகுது. மேலும் இந்த மே மாதம் குடும்பாதிபதி சூரியன் சஞ்சரித்ததால கணவன் மனைவிக்கு இடையே மகிழ்ச்சியானது நீடிக்குங்க. பிள்ளைகள் நீங்க சொல்றதையெல்லாம் கேட்டு நடந்துப்பாங்க. அவங்களுக்கு தேவையானவற்றையெல்லாம் வாங்கி கொடுத்து நீங்களும் மகிழ்ச்சி அடைவீர்கள். பெண்களுக்கு தடைப்பட்டு வந்த காரியங்கள் கூட சாதகமாக நடந்து முடியும். மனதில் ஒரு தெளிவு உங்களுக்கு கிடைக்கும். மேலும் பண வரவும் உங்களுக்கு கிடைக்க போகுது. கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்களே உங்களுக்கு அனைத்து விதமான நிலைகளிலும் நன்மைகளானது பெற முடியுங்க. நீங்கள் எதிர்பார்த்திருந்த வாய்ப்புகள் தற்போது உங்களுக்கு வந்து சேரும். அரசியலில் இருக்கக்கூடியவங்களுக்கு கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய அமைப்புகள் எல்லாம் காணப்படும். நண்பர்கள் மூலமாக ஏதாவது ஒரு உதவி நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதுவும் உங்களுக்கு கிடைக்குங்க.
மற்றவர்களால் கைவிடப்பட்ட காரியத்தை கூட உங்களால் செஞ்சு முடிக்க முடியும். ஏன்னா அந்த அளவுக்கு உங்ககிட்ட வந்து கான்ஃபிடென்ஸ் வந்து அதிகமாகவே இந்த டைம் இருக்க போகுது. அரசாங்கம் மூலமாக நடக்க வேண்டிய காரியங்கள் கூட கண்டிப்பாக நடந்தேறும். ரொம்ப ரொம்ப அனுகூலமாகவே நடக்குங்க. மாணவர்களுக்கு அனைத்து விதமான திறமைகளும் வெளிப்படக்கூடிய மாதமாக இந்த மே மாதம் காணப்படுது. சக மாணவர்களும் உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருப்பாங்க. இதனால் கல்வியிலும் உங்களுக்கு ஆர்வமானது அதிகரிக்கும். கடகராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மே மாதத்தில் சூரிய பகவான் 10வது வீட்டில் குரு மற்றும் சுக்கிரனோடு சேர்ந்து காணப்படுறாருங்க. இதனால வேலை வாய்ப்புகள் உங்களுக்கு அதிகரிக்கும். கடகம் ராசி நேயர்களே, இதுவரைக்குமே வேலை இல்லாத திண்டாட்டத்தோட போராடிட்டு இருக்கீங்க அப்படின்னா கூட இந்த மாதம் உங்களுக்கு வேலை கண்டிப்பாக கிடைக்குங்க. எழுதி வச்சுக்கோங்க. இது வந்து உண்மையான ஒரு விஷயமும் கூட. மேலும் சிறந்த வாய்ப்புகளுக்கான முயற்சிகளை வந்து நீங்கள் எடுத்துக்கிட்டே இருக்கணும். முயற்சி இல்லாமல் எந்த ஒரு வேலையுமோ பலனோ உங்களுக்கு கிடைக்காதுங்க. வேலையில் ஈடுபட்டு இருக்கக்கூடியவங்க இந்த மாதம் ரொம்ப ரொம்ப சாதகமான பலன்களாகவே உங்களுக்கு கிடைக்கும். அதாவது உங்களுடைய பணியிடத்தில் உயர் பதவியை அடைவதற்கான வலுவான வாய்ப்புகள் எல்லாம் காணப்படுது. கரெக்டாக அதுக்காக நீங்கள் எஃபெக்ட் எடுத்தீங்க அப்படின்னா நிச்சயமாக நல்ல ஒரு பொசிஷனுக்கு இந்த டைமில் போகலாம். அரசு வேலைகளில் ஈடுபட்டிருக்கக்கூடியவங்களுக்கும் இந்த டைமிங் வந்து ரொம்ப ரொம்ப சாதகமாகவே காணப்படுதுங்க. 7வது வீட்டிற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் தங்களுடைய சொந்த ராசியில் 8வது வீட்டில் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து அமர போகிறாருங்க. இதனால் வியாபாரம் செய்யக்கூடிய கடகராசி அன்பர்களுக்கு வியாபாரமானது பலப்பட்டு காணப்படும். மேலும் உங்களுடைய வியாபாரத்தில் கூட ஒரு சில மாற்றங்களை நீங்கள் செய்ய நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த நேரம் ரொம்ப ரொம்ப பொருத்தமான நேரங்க. நீங்கள் ஏதாவது ஆல்டர்னேட்டிவ் ஒர்க்கெல்லாம் பண்ணணும் அப்படின்னா தாராளமாக இந்த டைமில் பண்ணலாம். ஏன்னா அதன் மூலமாக நிறைய சக்ஸஸ் ரேட்டிங் வந்து உங்களுக்கு கிடைக்கும். மேலும் நீங்கள் சரியான திசையில் நோக்கி முன்னேறுவதற்கு இந்த மாதம் ரொம்ப ரொம்ப அற்புதமான மாதமாகவே காணப்படுதுங்க. மேலும் வணிகத்தில் உங்களுக்கு வெற்றியை வந்து பெற்றுக் கொடுக்கும். சரியான வகையில் முன்னேற்றம் அடைவதற்கு இந்த டைமிங்கை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. வெளிநாட்டு பயணங்களோட உதவியோட உங்களுடைய வணிகம் மிகப்பெரிய வளர்ச்சி அடையுங்க. இதற்காக ஒரு சில ரகசிய ஆதாரங்களையும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். 5ஆம் வீட்டுக்கு அதிபதியாக செவ்வாய் பகவான் மாதத்தினுடைய தொடக்கத்திலேயே 9வது வீட்டில் வந்து தங்க போறாரு. இந்த அமைப்பின் மூலமாக மாணவர்களுக்கு படிப்பதற்கான வாய்ப்புகளை வந்து நல்லபடியாக வந்து வழங்குவாங்க. மேலும் அவர்களில் உற்சாகமும் ஆர்வமும் நிறைந்திருக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதங்க. இந்த ராசி மாணவர்கள் படிப்பில் முழுவதுமாக வந்து கவனம் செலுத்திக்கோங்க. படிப்பில் சிறப்பாக செயல்படுவீங்க. ரொம்பவே அற்புதமான ஒரு மாதம் கூட. 4வது வீட்டுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் 10வது வீட்டில் அமர்ந்து 7வது வீட்டில் அமர்ந்து மாத தொடக்கத்தில் வந்து காணப்படுவார். மற்றபடி சூரியனும் குருவும் 10வது வீட்டில் அமர்ந்து 4வது வீட்டை தாங்க பார்க்க போகிறாங்க.
இதிலிருந்து குருவினுடைய அம்சம் இரண்டாவது வீட்டில் கிடைக்கும் அப்படிங்கிறதுனால முன்னோர்களுடைய தொழிலில் நல்ல லாபம் கிடைக்குங்க. ஏதாவது பாரம்பரியமாக நீங்கள் அந்த தொழிலை வந்து தொடர்ந்து செய்துட்டு வரீங்க அப்படின்னா அந்த தொழிலில் இந்த டைம் வந்து நல்ல ஒரு சக்ஸஸ் ரேட்டிங் இருக்கும். இது குடும்பத்தில் வருமானத்தை வந்து அதிகரித்து கொடுக்கும். மேலும் குடும்பத்தில் மகிழ்ச்சியும் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். வெவ்வேறு குடும்ப உறுப்பினர்களுக்கு பார்த்தீங்கன்னா பரஸ்பர அன்பு, சடங்கு மற்றும் மரியாதை போதுமானதாக கிடைக்கக்கூடிய நேரமாகவே இந்த நேரம் அமைஞ்சிருக்குங்க. ஐந்தாவது வீட்டுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் ஒன்பதாவது வீட்டில் அமர போகிறாரு. ஒன்பதாவது வீட்டில் செவ்வாய் பகவான் அமர்வதால் உங்களுடைய காதல் வாழ்க்கை ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். உங்களுடைய காதலியோட நீண்ட பயணத்திற்கு செல்வதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். ஜாதகக்காரர்கள் உங்களுடைய வாழ்க்கை துணையோட நல்ல நேரத்தையும் வந்து செலவீடு செய்வீங்க. மேலும் உங்களுடைய வாழ்க்கை துணை சுறுசுறுப்பாக வேலையில் வந்து ஈடுபடுவாங்க. இதனால் தனிநபர்களுக்கிடையே குறைவான தெளிவானது காணப்படலாம். குடும்பம் மற்றும் உங்களுடைய மாமியாருக்கிடையே லேசான மோதல்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் காணப்படுதுங்க. பிரச்சனைகளை தவிர்க்க நீங்கள் கண்டிப்பாக முயற்சி செய்யணும். இதனால் உறவுகள் அழகாகவே காணப்படும். சனி பகவான் இந்த மாதம் முழுவதுமே எட்டாவது வீட்டில் தாங்க அமர போகிறாரு. இதனால் எதிர்பாராத செலவுகள் உங்களுக்கு ஏற்படும். சனி கிரகம் உங்களுக்கு செலவுகளை எல்லாம் அதிகரித்து கொடுக்கும். மேலும் சனி கிரகம் பழைய சொத்துக்களை வாங்குவதற்கும் விற்பதற்கும் மூதாதையருடைய சொத்துக்களையே திறமையாக வந்து வழங்குவதற்கும் உதவியாக இருக்கும். எட்டாவது வீட்டில் சனி அமர்ந்து செவ்வாய் மற்றும் ராகு ஒன்பதாவது வீட்டில் அமரக்கூடிய நேரத்தில் தோஷத்தை எல்லாம் ஏற்படுத்தும். இதனால் ஆரோக்கியம் விஷயத்தில் ரொம்பவே கவனமாக இருக்கணும். ஏன்னா ஏற்ற இறக்கங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால் கடகராசி அன்பர்களே இந்த டைமிங்கில் ரொம்ப கவனமாக இருந்துக்கோங்க. புனர்பூசம் 4ஆம் பாதத்தை உடைய கடகம் ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் காரியத்தில் அனுகூலங்களானது ஏற்படும். தெளிவான மனநிலையும் உங்களுக்கு பிறக்கும். ஆன்மீக பணிகளில் நாட்டமும் உங்களுக்கு பிறக்க போகுதுங்க. பணவரவு பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்பார்த்தபடி இருக்கும். காரிய அனுகூலங்களும் ஏற்படும். மனதில் தைரியம் அதிகரிக்கும். வீடு வாகனங்கள் தொடர்பான செலவுகள் வந்து உங்களுக்கு ஏற்படும். தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்கள் கூட சாதகமான பலன்களை எல்லாம் பெற்றுக் கொடுக்கும். பூசம் நட்சத்திரத்தை உடையவர்களுக்கு இந்த மாதம் புதிய வாடிக்கையாளர்கள் வந்து கிடைப்பாங்க. லாபம் அதிகரிக்கும். பாக்கிகள் அனைத்தும் வசூலாகும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்க அலுவலக பணிகளால் டென்ஷன் அடைவீங்க. மேலும் நீங்கள் எதிர்பார்த்தபடி சக ஊழியர்களால் உங்களுக்கு உதவிகளும் கிடைக்குங்க. கட்டிடக்கலை சார்ந்த தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு நன்மைகள் கிடைக்கும். உடலை பற்றிய தவறான எண்ணங்களானது அவ்வப்போ உங்களுக்கு தோன்றி மறையும். குடும்பத்தில் நல்ல சந்தோஷமான தருணங்கள் எல்லாம் ஏற்படும். ஆயில்யம் நட்சத்திரத்தை உடைய கடகம் ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் சுபகாரியங்கள் வெகுவாக கூடி வரும். விலகி நின்ற உறவுகள் கூட உரிய நேரத்தில் உங்களுக்கு வந்து கை கொடுப்பாங்க. புதிய வீட்டிற்கு செல்வது பற்றிய முடிவுகளானது இந்த டைமில் எடுக்கலாம். பிள்ளைகள் உயர்கல்வி செய்வதற்கான வேலைகளும் நீங்கள் வந்து ஆரம்பிப்பீங்க.
கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த மனக்கசப்புகள் நீங்கி உற்சாகம் பிறக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சியானது காணப்படும். இடையிடையே சின்ன சின்ன சலனங்களானது அப்பப்போ ஏற்பட்டு மறையும். இருந்தாலுமே கூட குடும்பம் அப்படின்னா ஒரு சில பிரச்சனைகள் ஏற்படும் அப்படிங்கிறத நினைவில் வைத்துக்கோங்க. மற்றபடி கடகம் ராசி அன்பர்களுக்கு மே மாதம் ரொம்ப ரொம்ப அற்புதமான பலன்கள் தாங்க கிடைக்க போகுது. இருந்தாலுமே கூட ஒரு சில கிரக அமைப்புகள் சாதகமற்ற நிலையில் இருக்கிறதுனால சின்னதாக ஒரு பரிகாரம் செய்துக்கோங்க. அது உங்களுக்கு மென்மேலும் நல்ல பலன்களை எல்லாம் பெற்றுக் கொடுக்கும். இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக அமைவதற்காக அபிராமி அந்தாதியை சொல்லி அம்மனை நீங்கள் வழிபட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய பாவங்கள் அனைத்தும் நீங்கி நல்ல ஒரு பிரகாசமான எதிர்காலமானது அமையும். மேலும் பஞ்சமுக விளக்குகளை ஏற்றி வழிபாடு செய்வது சிறந்த பலன்களையும் பெற்றுக் கொடுக்கும். மே மாதம் உங்களுடைய சந்திராஷ்டம தினங்களாக 3, 4, 30 மற்றும் 31ஆம் தேதி காணப்படுகின்றன. இன்றைய தினங்களில் மட்டும் முக்கியமான முடிவுகள் எதையும் எடுக்க வேண்டாம். வண்டி வாகன பயணங்களையும் தவிர்த்துக் கொள்வது நல்லது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. குறிப்பாக கடகம் ராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த பதிவுகளானது கண்டிப்பாக பொருந்தக்கூடிய நிலையில் இருக்குது அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களோட மற்றொரு ஆன்மீக பதிவில் சந்திக்கலாம்.